இன்றைக்கி நம்ம வீட்டில் பச்சை பயிறு பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். நல்லா குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பணியாரம். உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால. இதுக்கு பச்சை பயிறு ஒரு கப்பை நல்லா கழுவிட்டு அதில் ஒரு உருளைக்கிழங்கை வெட்டி போட்டு இதை ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. இதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு, இல்லைன்னா ரவை எது உங்கள்கிட்ட இருக்கோ அதில் ஒன்று சேர்த்துக்கு சேர்த்து தான் செய்யணும் இதில். அப்போ தான் நல்லாயிருக்கும் இது செய்யறதுக்கு. இந்த உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு வேக வச்சு தோலை உரித்து எடுத்துட்டு பச்சை பயிரை வடித்து இதில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக ஓட்டிட்டேன் போல், அது நைஸாக போயிட்டுதுங்க. அந்த மாவு எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப நைஸாக ஆயிட்டு. சரி பரவாயில்ல அப்படியே இருக்கட்டும்னுட்டு இதில் என்கிட்ட அரிசி மாவு கோதுமை மாவு இல்லாதனால நான் இட்லி மாவு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்து. நீங்கள் ஆனால் அதுக்கு கண்டிப்பாக கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு தாங்க சேர்த்து செய்யணும், நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக ஜீரகத்தூள், பச்சை மிளகா, கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ எதை வேணாலும் சேர்த்து செய்யலாம். தேங்காய் துருவலையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும்னா பார்த்துக்குங்க. இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு அப்படியே இந்த பணியாரக்கல்லில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அப்படியே மொண்டு மொண்டு போட வேண்டியதாங்க ஒரு ஒரு கரண்டி. எப்பயுமே பணியாரக்கல்லில் மாவு சேர்க்கும்போது ஓரங்களில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நடுப்புற சேருங்க. ஃபஸ்ட்டே நடுப்புற சேர்த்தா சீக்கிரம் சூடு ஏறிடும், தீஞ்சா மாதிரி ஆகிடும். இது நீங்கள் வந்து தீ வந்து மீடியமாக வச்சுக்கணுங்க, ரொம்ப கரிஞ்சிரும். அப்படியே குண்டு குண்டாக அப்படியே திருப்பி போட்டு அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு தக்காளி சட்னியோட வச்சு பருமாறி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் வெங்காயம் கூட தாளித்து வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக இதில் கோதுமை மாவு அரிசி மாவு தாங்க சேர்த்து செய்யணும். நான் என்கிட்ட இல்லாதனால இட்லி மாவு சேர்த்து செஞ்சுருக்கேங்க. நீங்களும் அந்த ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நாளை சந்திப்போம்.